வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஜென்ரல் டாபிக் தான் இன்றைக்கி பார்க்குறோம். இது என்னென்னா, நான் 31/5/2024 அன்றைக்கி எனக்கு சிவிக்கு போயிருந்தேங்க. அன்றைக்கி என்னோடய ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் இருந்தோம். சரி நம்ம ரூமில் தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். சரி பக்கத்து ரூமில் போய் பார்த்தா அங்கே ஒருத்தர் கூட கிடையாதுங்க மேல் கேண்டிடேட்டு. அதுக்கு பக்கத்து ரூமில் ஒரு 2 பேர் இருந்தாங்க. அந்த கீழே நான் அந்த ஒரு 5 ரூமில் பக்கமாக போயிட்டுருக்கேன். மொத்தமாக ஒரு 6லேருந்து ஒரு 7 கேண்டிடேட் தாங்க இருந்தாங்க. சரி இன்றைக்கி சிவி அப்படி இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி ஏதாச்சும் இன்றைக்கி ஆஃபீஸில் இருக்கும்போது சரி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் ஷாக் ஆகிட்டுங்க. ஏன்னு பாருங்கள், இந்த வீடியோவில் உங்களுக்கே தெரியும். ஏன்னா வழக்கம் போல் இன்றைக்கி இந்த இருக்கும்பொழுது இங்கே டோட்டல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ரிசல்ட் வந்தது 37,312, டோட்டல் வேக்கன்சி 3192. அதில் சிவி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 3758 பேர் கூப்பிட்ருந்தாங்க. இது லாஸ்ட்டில் ஒரே மார்க்கில் ஒன்றுக்கு மேற்பட்ட தேர்வுகள் இருக்கும் பட்சத்தில் எல்லாத்தையுமே சான்றிதழ் சரிபார்க்கவும்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அது அடிப்படையில் தான் இங்கே நம்மளுக்கு டோட்டல் வேக்கன்சியோட இங்கே வந்து கேண்டிடேட் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம், மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. சரி இதில் நான் எனக்கு பார்த்தா நான் தமிழ் மேஜருங்க. போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா 518 போஸ்டிங் தான். இது 704 பேர் கூப்பிட்ருந்தாங்க. அதில் ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும் 519 பேருங்க. மேல் கேண்டிடேட்டு 185. ஓ, அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, ஓ நம்மளுக்கு இதனால தான் நம்மளுக்கு கம்மியாக இருக்குன்ட்டு. இதுக்கு நான் வந்து பெண்களை வந்து நான் குறை சொல்லிங்க. ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு எப்படி இருக்குது, ஒரு ஆதங்கம்தான். அதே மாதிரி நீங்களும், அதாவது ஆண்களும், அதாவது என்னை சேர்த்து உட்பட இன்னும் எங்களோட திறமையை வந்து அதிகமாக வளர்த்திக்கிட்டால் மட்டும்தான் உங்கள் கூட போட்டி போட முடியும். உங்கள் போட்டி போடுறத எங்கள் கூட எண்ணம் கிடையாதுங்க. எங்கள் வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா இவ்வளோ கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் நீங்களும் எல்லா வேலையும் பார்க்குறீங்க, குடும்பத்தை பார்க்குறீங்க, வேலையை பார்க்குறீங்க, எல்லாத்தையுமே பண்ணுறீங்களன்னு சொல்ல எங்களுக்கான பொறுப்புகள் வந்து இன்னுமே அதிகமாகிடுது. ஆனால் படிக்கிறதுக்கான சப்போர்ட்டு பேக்ரவுண்டு எங்களுக்கு கொஞ்சமாக இருக்கிறதுனால ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. இருந்தாலும் சரி, கண்டிப்பாக போட்டின்னு வந்தால் நம்மளோட முழு திறமை வெளிப்படுத்தி தான் ஆகணும். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இங்கே மொத்தம் 185 மேல் கேண்டிடேட் தாங்க இருக்காங்க. ஃபீமேல் வந்து கிட்டத்தட்ட 4ல் 3 பங்கு இருக்காங்க. மேல் வந்து ஒரு பங்கு தான் இருக்காங்க. எல்லாமே பெண்கள் தான் இருக்காங்க. எங்களுக்கு ஆண்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது. சரி நம்ம சப்ஜெக்ட் தான் இப்படியா, சரி பண்ணதே பண்ண மற்ற சப்ஜெக்டையும் அனலைஸ் பண்ணலன்னு பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது தான் தெரியுது எங்களோட நிலமை இன்னும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மேஜர் இருக்குது. இங்கிலீஷ் மேஜரில் 77% பெண்களும் 23% ஆண்களும் இருக்காங்க. அதே மாதிரி பாட்னி மேஜரில் வந்து பார்த்திங்கன்னா பாட்னியில் 28%. அதே மாதிரி சுவாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா சுவாலஜியில் ஆண்களோட எண்ணிக்கை ரொம்பவே பரிதாபமாக இருக்குது. இவங்களை கம்பேர் பண்ணும்போது எங்கள் மேஜர் எவ்வளோ பரவாயில்லன்னு தோணுது. ஏன்னா அவங்களோட 5% அதிகமாக இருக்கும். அதில் ஒரே ஒரு ஆண்களுக்கான ஆறுதல் என்னென்னு பார்த்தா ஹிஸ்ட்ரியில் மட்டும் 55% ஆண்கள் வந்திருக்காங்க. பெண்களோட எண்ணிக்கை கம்மியாக இருக்குது. இது நான் இது தொடர்பாக இன்னொரு வீடியோ போடுறேன். அது வந்து படிப்போட சம்மந்தப்பட்டது தான். இது வந்து எதுக்கோசரம்னா நான் உங்களை எதுவும் சொல்லலைங்க, நோட்டிஃபிகேஷன்லேயே பாருங்கள். இது வந்து ugtrb, அதாவது பிடி பிஆர்டி எக்ஸாமினேஷனோட ஹரிசாண்டல் reservation. இதில் உமனுக்கான reservation வந்து பார்த்திங்கன்னா 30% கொடுக்குறீங்க. அதாவது குறைஞ்சபட்ச எண்ணிக்கையை வந்து அவங்களால உறுதிப்படுத்த சொல்கிறீங்க. ரைட்டு தான், ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான். 30 இல்லை 50 கூட கொடுங்க, இன்னுமே வரவேற்கிறேன். ஆனால் அதே நிலமையில ஆண்களுக்கும் இதை உறுதிப்படுத்தியிருந்தால் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை கொஞ்சமாச்சும் ஆறுதலாக இருந்திருக்குங்க. நீங்களே பாருங்கள், 30% டோட்டல் போஸ்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 30% பெண்களுக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க. ஆனால் ஆண்களுக்கான இடஒதுக்கீடு கிடையாதுங்க. இதுலேயே செகண்ட் கிரேட் டீச்சரில் மேக்ஸிமம் எல்லாமே லேடிஸ் தான் நியமிக்க போகிறாங்க. இதுலேயும் 30% வந்துருச்சு. TNPSC லேயும் அதே நிலைமை தான். இப்போ ஆண்களோட எண்ணிக்கை கஷ்டமாயிட்டே தான் இருக்குது. அதனால் நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத விட நம்ம, அதாவது நான் இப்போ இந்த டைம் வேலைக்கு போயிட்டுங்க, நானும் ஆல்ரெடி வேலையில் தான் இருக்கேன். இருந்தாலுமே ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பிரிவுலேயும் அதில் இடஒதுக்கீட்டிலேருந்து மீறி மேலே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கான வாய்ப்பை உறுதிப்படுத்த முடியும். அதனால் கடுமையாக உழைங்க. ஏன்னா நிறையா சவால் இருக்குது. இன்னும் வேலைக்கு போய்ட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லை செட்டில் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கோசரம் தான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் உங்களோட உழைப்போட விகிதத்தை அதிகப்படுத்துங்க. இல்லை இது செட் ஆகாதுன்னா தயவு செஞ்சு விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க பாருங்கள். அதனால் ரொம்ப லைஃப் ஃபுல்லாக படிச்சுக்கிட்டு நம்ம லைஃப்பை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதை இவங்களுக்கு 30% இருக்குங்க உமன்ஸ்க்கு. ஆனால் ஜென்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கிடையாது. இதில் ஹிஸ்ட்ரி தவிர மீதி எல்லாத்துலேயுமே ஆண்களோட சதவீதம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓவராலாக பார்க்க போனால் நம்மளுக்கு ஃபீமேல் வந்து 65%மும் மேல் வந்து 35% இருக்குது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ வந்து ஏன் நான் இது மாதிரி சொல்லணும்னு உங்களுக்கே புரியும். அதாவது ஃபீமேல் வந்து ஒரு 30%மாச்சும் உறுதிப்படுத்துனீங்க, அதே மாதிரி மேலுக்கும் ஒரு 30%மாச்சும் கொடுங்க. அந்த இதுதான் ஒரு ரெக்வெஸ்ட் மாதிரி தான் வைக்கிறோம். ஏன்னா இது இவ்வளோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
இது நான் ஃபீல் பண்ண மாதிரி யாராச்சும் மேல் கேண்டிடேட் இருந்தால் உங்களோட ஃபீலிங்ஸு இங்கே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கு நீங்கள், அதாவது பெண்கள் தரப்பில் என்ன கூறுறீங்களோ உங்களோட கருத்தும் சொல்லுங்கள். தயவு செஞ்சு உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா கம்பேர் பண்ணுன்னு சொல்கிறீங்க, ஏன்னா ஆணும் பெண்ணும் சமன்னு சொல்கிறீங்க, அதையும் ஏற்றுக்கிறேன். சம வேலைக்கு சம வேலை சொல்கிறீங்க, அதுவும் ஏற்றுக்கிறோம். பெண்களுக்கு 30% கொடுத்தீங்க, அதையும் ஏற்றுக்கிறோம். ஆனால் ஆண்களுக்கு வந்து எங்களுக்கும் இடஒதுக்கீடை உறுதி செய்யணும்னு சொல்லிட்டு தான் என்னுடைய இதோட இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுக்கலான் இருக்கேன். இது தொடர்பாக வேறு ஒரு இதுக்காக வந்து வேறு ஒரு இதே அனலிஸை வேறு ஒரு யூஸ் பண்ண போகிறேன். ஓகேங்க. இது வந்து பெண்களை வந்து குறை சொல்லுங்க நோக்கிறதுக்கோசம் நான் வீடியோ எடுக்க கிடையாது. இப்போ இவ்வளோ போட்டி இருக்குது, அப்போ ஆண்கள் வந்து இன்னுமே அவங்களோட திறமையை வாய்ப்பு உறுதிப்படுத்திக்கிறதுக்கோசரம் கடுமையாக உழைச்சால் மட்டும்தான் அந்த ரேங்க்குள்ளார வரணும். நம்மளுக்குன்னு எந்த ஒரு ரிசர்வேஷனும் கிடையாது. அதனால் எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ படிங்க, இன்னும் அதிகமான எஃபோர்ட் போடுங்க. Okay friends, thank you.